சிவபெருமானுடைய ஐந்து முகங்கள் நமக்கு தெரியும். ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜாதம். இந்த ஐந்து முகங்களோடு சேர்த்து அதோ முகம் என்கின்ற ஆறாவது முகத்தையும் சேர்த்து முருகப்பெருமான் அவதாரம் செய்தார் என்று படித்திருக்கிறோம் இல்லையா? நம்ம கந்தபுராண நூலில் வரும். அருவமும் உருவமுமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி பிழம்பதோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரு கரங்கள் பனிரெண்டும் கொண்டே ஒரு திரு முருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அந்த கச்சியப்பர் தான் விநாயகர் புராணத்தை தமிழ்ல எழுதியவர். பிருகுமுனிவர் வடமொழியில எழுதிய புராணத்தை தமிழ்ல எழுதியவர் கச்சியப்பர் தான். கந்த புராணம் மட்டுமல்ல, விநாயகர் புராணத்தையும் அவர் எழுதியிருக்கிறார். முருகனுடைய அந்த ஆறு முகங்கள், அதற்கு அடிப்படையாக இருப்பது இறைவனுடைய ஈசனுடைய ஐந்து முகங்கள்னு நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அந்த ஐந்து முகங்கள் எங்கெங்க இருக்கு? கைலாயத்துல இருக்கா? கைலாயத்துல இருக்கார். ஆனா கைலாயம் எங்க இருக்குங்கிறது தான் இங்க நமக்கு சொல்லி இருக்கக்கூடிய பாடம். கைலாயம் எங்க இருக்குன்னு அவ்வை காட்டுகிறாள் பாருங்கள் பெருமக்களே. நம்முடைய சிரசினுடைய முன் பக்கம் இருக்கிறது இல்லையா, இந்த முன் பக்கம் தான் தத்புருஷம். நம்ம ஒவ்வொருத்தர் முகத்துக்குள்ளேயும் முன் பக்கத்திற்கு தத்புருஷம் என்று பெயர், பின் பக்கத்திற்கு சத்யோஜாதம் என்று பெயர், வலது பக்கத்திற்கு அகோரம் என்று பெயர், இடது பக்கத்திற்கு வாமதேவம், மன்னிக்கணும், வலது பக்கத்திற்கு அகோரம் என்று பெயர், இடது பக்கத்திற்கு வாமதேவம் என்று பெயர். எப்படி? தத்புருஷம், சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம். சரிங்களா? இப்ப ஈசானர் எங்க வருகிறார் என்றால், ஈசானர் என்கிறவருடைய அந்த முகம் மேல் நோக்கி இருக்கக்கூடிய முகம். ஐந்து தொழில்கள் இறைவன் செய்து கொண்டிருக்கிறான். மகாதேவன், சதாசிவன். இந்த ஐந்து முகங்களிலே ஈசானர் என்கின்ற மேல் நோக்கிய முகம் இருக்கு இல்லையா, அதுதான் நிலையாக இருக்கக்கூடியது. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் கருவிகள் அனைத்தும் ஒடுங்கக்கூடிய காலகட்டத்தில் இவையெல்லாம் ஒடுங்கி உள்முகமாக போகிற பொழுது ஈசானர் மேல் நோக்கி இருக்கின்றார். அப்படி மேல் நோக்கி இருக்கக்கூடிய அந்த ஈசானர் நம்முடைய ஆற்றலை கீழிருந்து மேல் நோக்கி இழுக்கக்கூடிய அந்த குண்டலினி யோகத்தை நமக்கு அருளுகின்றார். அப்படி அவரை நோக்கி நம்முடைய யோகத்தை பயிற்சி செய்ய பயிற்சி செய்ய அடியிலே, அதாவது கீழான எண்ணங்கள் இருக்கக்கூடிய மனிதனுக்கு அந்த எண்ணங்கள் எல்லாம் விலகி அவன் உயர்ந்த சாதகனாக மகா யோகியாக உயர்கிறான் என்பது இந்த நூல் நமக்கு சொல்லக்கூடிய வழிகாட்டுதல்.
இந்த ஐந்து முகங்களும் நம்முடைய உலக உடலிலே இருக்கிறது. அதிலே அதோ முகம் என்று சொல்லக்கூடிய அந்தர்யாமியாக பார்க்கக்கூடிய ஆறாவது முகம் முருகப்பெருமானுடைய ஆறு முகங்கள். பெருமக்களே, இறைவனை நாம ஒளி ரூபமாக கேட்கிறோம் இல்லையா? நீங்க யோக சாஸ்திரம் அல்லது யோக பயிற்சி செய்யக்கூடியவர்களை கேட்டீங்கன்னா தெரியும், அதுல பலவிதமான மூச்சு பயிற்சிகள் உண்டு. இந்த பிராணாயாம மூச்சு பயிற்சியில ஒரு முக்கியமான ஒரு பயிற்சிக்கு பேரு பிரம் பிரம் பிராமரி என்ற ஒரு பெயர் உண்டு. இப்படி காது ரெண்டையும் இப்படி மூடிட்டு நாம பிராமரி பயிற்சி என்று சொல்லுவார்கள். அதை பல பேர் இப்ப ஸ்லீப்பிங் டோஸா தான் பயன்படுத்துறோம். ராத்திரி தூக்கம் வரலைன்னா ஒரு பத இருபத்தஞ்சு கவுண்ட் பண்ணுங்கன்னு யோகா டீச்சர் சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த பிராமரி பயிற்சின்னு காதை பொத்தி கொண்டு நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நாதத்தை கவனிக்கிறோம் பாத்தீங்களா? அந்த நாதத்தை கவனிக்கக்கூடிய இடத்திற்குள்ளே இறைவன் நாத ரூபமாக இருக்கின்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உலக சப்தங்கள் அடங்கக்கூடிய இடத்தில்தான் உள்ளத்தினுடைய நாதத்தை, உள்ளுக்குள்ளுள் இருக்கக்கூடிய ஒலிவடிவான இறைவனை நாம் கவனிக்கத் தொடங்குகின்றோம். புற வாழ்க்கை எங்கே நிறைவு பெறுகிறதோ அல்லது புற தேடலை எப்பொழுது நாம் முடித்துக் கொள்ளுகிறோமோ அப்பொழுதுதான் அகத்தேடல் நமக்கு தொடங்குகிறது என்பது அர்த்தம். அதிலே அகத்தேடல் தொடங்குகிற இடத்திலே நமக்கு ஆண்டவன் வந்து அருள் புரிவான் என்பது இந்த யோக நூல் நமக்கு சொல்லக்கூடிய வழியாக இருக்கிறது. திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே எந்தன் உளந்தனில் புகுந்து என்கிறார். திருந்திய முதல் ஐந்தெழுத்துன்னா என்னம்மா அது? நம்ம ஏதாவது தவறா எழுதினா அதை திருத்தலாம். திருந்திய முதல் ஐந்தெழுத்துன்னா உலக உயிர்களை காப்பாற்றக்கூடிய மந்திரங்களிலே சிவாயநம என்பது ரொம்ப உயர்ந்த மந்திரம். பஞ்சாட்சர மந்திரத்துல மற்ற மந்திரங்களுக்கும் இந்த சிவா மந்திரத்திற்கும் உள்ள வேறுபாடு ஒண்ணு சொல்லட்டுங்களா? மற்ற மந்திரங்களோடு ஓம் என்கின்ற பிரணவத்தையும் சேர்த்து நாம் உச்சரிக்க வேண்டும். ஓம் என்பது உயிர்ப்பு சக்தி. ஓம் என்கின்ற பிரணவத்தையும் சேர்த்து உச்சரித்தால் அந்த மந்திரத்திற்கு உயிர்ப்பு வருகிறது. ஆனால் நீங்கள் அருளாளர்கள், அடியவர்கள், பெரியவர்கள் யாராவது ஞானிகள் கிட்ட போய் நம்ம அவங்கள்ட்ட காலில் விழுந்து கும்பிட்டுட்டு எழுந்து நம்ம விபூதி திருநீர் இட்டுக்கிறோம் பாத்தீங்களா? அப்ப திருநீர் இடும் பொழுது அந்த அருளாளர்கள் நமக்கு திருநீர் இடும் பொழுது சிவாயநம என்றுதான் சொல்லுவார்கள். கவனிச்சிருக்கீங்களா? சிவாயநம என்று மட்டும்தான் சொல்லுவார்கள். ஏனென்றால் மற்ற மந்திரங்களுக்கு முன்னாடி ஓம் என்கின்ற பிரணவத்தை சேர்த்தால்தான் அந்த மந்திரங்களுக்கு உயிர்ப்பு சக்தி வரும். ஆனால் சிவாயநம என்று சொன்னாலே அதற்குள்ளேயே உயிர்ப்பு சக்தி இருப்பதனால் அதோடு ஓம் என்று சொல்ல தேவையில்லை.
சிவாயநம என்கின்ற அந்த மந்திரத்திற்கு அவ்வளவு வலிமை இருக்கிறது. அதனாலதான் முன்னாடி அவள் சொன்னாள், ஆபத்தை பார்த்து பயப்படாத, சிவாய நமவென்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. நீங்க எங்க சுத்தினாலும் ஈக்குவேஷன் கரெக்டா நிறைவாகுங்க அவை கிட்ட. இறைவன் எப்படி வந்து அருள் புரிகிறானாம்? குருவடிவாகி குவலயந்தன்னில் திருவடி வைத்து திறமிது. குருவடிவாக வருகின்றான். இன்னொரு இடத்துல தாயா எனக்கு தான் எழுந்தருளி என்று பாடுகிறாள். இந்த ரெண்டு வார்த்தையும் நம்ம ஒப்பிட்டு பார்ப்போமா? இறைவனை குழந்தையா வடிவமைச்சு பார்க்கக்கூடியவர்கள் உண்டு. நம்ம நிறைய பிள்ளை தமிழ் பாடல்கள்லாம் கேட்டிருக்கோம். உம் இறைவனை தந்தையாக சத்புத்திர மார்க்கம், ஞானசம்பந்த பெருமானுடைய அந்த வழிபாட்டு முறை, அதன் மூலமாக வழிபாடு செய்யக்கூடிய அருளாளர்களை நாம படிச்சிருக்கோம். இறைவனை தலைவனாக, அதாவது நாட்டு தலைவனை போல, ஒரு மன்னனை போல வரித்து இறைவனை தரிசிக்கக்கூடிய அருளாளர்களை நாம பார்த்திருக்கிறோம். இறைவனை மணாளனாக நினைத்து அப்படி பாடியவர்கள் நிறைய பேர் உண்டு. நம்மாழ்வாரில் தொடங்கி ஞான மாணிக்க வாசகரிலிருந்து ஆண்டாள் நாச்சியார்ல நிறைய பேர். இன்னும் சொல்ல போனா பெரியவர்கள் சொல்லுவார்கள், உலகத்தில் ஜீவாத்மாக்கள் எல்லோருமே தலைவி, எல்லாருமே பெண்கள், இறைவன் ஒருவன் மட்டும்தான் ஆண்மகன், அவன் மட்டும்தான். அப்படி இறைவனை தலைவனாக பார்த்தவர்கள் உண்டு, குழந்தையாக பார்த்தவர்கள் உண்டு, கணவனாக காதலனாக பார்த்து வரித்தவர்கள் உண்டு. இந்த ஒவ்வொரு ரூபத்திலும் தனித்தன்மையானவை ஒவ்வொன்றும் என்றாலும் கூட தாயா எனக்கு தான் எழுந்தருளி என்கின்ற அந்த வரியும் குருவடிவாகி குவலயம் தன்னில் என்ற இரண்டு வரியும் நாம் மனதிற்குள்ளே நிறுத்த வேண்டியது. ஏனென்று சொன்னால் ஒரு பிள்ளையினுடைய தேவை என்ன என்பதை முதலிலே அறிந்து கொள்வது இல்லை, முதன் முதலிலே புரிந்து கொள்பவள் தாய். அந்த தாய்க்கு இணையாக குழந்தையினுடைய அறிவை, அவனுடைய வளர்ச்சியை, அவனுடைய மனதை உணர்ந்து கொள்பவர் குரு. இந்த ரெண்டு பேரும் சமஸ்தானம், ரெண்டு பேருக்கும் முன்ன பின்ன கிடையாது, ரெண்டு பேரும் ஒண்ணு. அதனாலதான் புறநானூற்று நூல் சொன்னது, உலகத்துல ஒரு தாய்க்கு எது தலை கடன், அந்த தாயே பாடுவது போல சொன்னது, ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, வேல்வடித்து கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே, நன்னடை நல்குதல் வேந்தற்கு கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே. சான்றோனாக்குதல்னா எப்படி சான்றோனாக்குறது? அப்பா உட்காத்தி வச்சு சொல்லி கொடுக்கறது இல்ல, நல்ல குருவை தேடி கொண்டு போய் பிள்ளையை அவரிடம் ஒப்படைப்பது தந்தையினுடைய கடமை.
பெற்றெடுக்கக்கூடிய பிள்ளை, பிறகு அவனை சான்றோனாக்கக்கூடிய அந்த குரு, ரெண்டு பேர் இருக்கிறாங்களா? நீங்க ரெண்டுத்துக்குமான ஒப்பீடு எப்படி வருகிறது பாருங்க. பிள்ளையை பெறும்பொழுது அவ மகிழ்ச்சி அடைகிறா. அந்த குரு கிட்ட பயிற்சி பண்ணி அவன் பெரிய அறிஞனாக புலவனாக பேரெடுக்கிற பொழுது அவன் உலகத்தில் பெரிய பெருமை அடைகிறானா? அப்பா அதை பார்க்கிற பொழுது ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அப்ப தாய்க்கும் குருவுக்கும் சமமான ஒரு இடம் நம்முடைய பெரும பெரியவர்கள் அருளாளர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இங்கே இறைவனை விநாயக பெருமானை ஔவையும் நமக்கு தாயா எனக்கு தான் எழுந்தருளி என்று ஒரு பக்கமும், குருவடிவாகி குவலயம் தன்னில் என்று மற்றொரு பக்கமும் ஒப்பிட்டு சொல்லுகிறாள் என்று சொன்னால், பெருமக்களே, குழந்தையினுடைய உடல் எப்படி இருக்கிறது, அவனுடைய ஸ்தூல சரீரத்தை வளர்ப்பது தாய். பாரதி சொல்ற பாடல்ல எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பாடல் உண்டுங்க. ஒரு ஆண்மகன் அல்லது ஒரு பெண்மகள் யார் வேணாலும் இருக்கலாம், ஆண்மகனுக்கு தான் இந்த பாடல். ஆனா அவன் கடைசி வரைக்கும் திடகாத்திரமா ஒரு வேகமான வீரியமான வரி அவர் போட்டார். வலிமை சேர்ப்பது தாய்முலை பாலடா. வலிமை தொண்ணூறு வயசுலயும் திடகாத்திரமா இருக்காருன்னா அம்மா கொடுத்த தாய்ப்பால் தான் காரணம். அந்த தொண்ணூறு வயசுலயும் அவர் தலை நிமிர்ந்து மகிழ்ச்சியா பெருமையா நடந்து புகழ் புரிந்த இல்லிலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறு போல் பீடு நடைன்னு சொன்னாரு. அப்படி போறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு காரணம் யாரு தெரியுமா? மானம் சேர்ப்பது மனைவியின் வார்த்தைகள்னு போட்டாரு. நீங்க ஆயிரத்தெட்டு ப்ரமோஷன் சர்டிபிகேட் வாங்கி வச்சாலும் அதெல்லாம் வெறும் காகிதங்க. வீட்டம்மா கொடுக்கிற சர்டிபிகேட் தான் உண்மையான சர்டிபிகேட் ஒரு அம்மா ஒரு ஆண்மகனுக்கு. அதனால கான்டாக்ட் சர்டிபிகேட் அங்கிருந்து வரணும்னா அங்க கரெக்டா நடந்துக்கோங்க. இப்படி குருவாகவும் தாயாகவும் இறைவனை வரித்து பாடுகிறாள் அவ்வை.